الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. என்னிடத்தை காப்பதற்கு நல்ல மன்னவா நல்லிடத்தம் உனக்கே உண்டாகட்டுமாக. முத்துக்கும் மேலான சொத்துக்கும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும், அவர்களை அடுத்து பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், இங்கே அணிந்திருக்கும் மக்களின் மீதும், வர இருக்கிறவர்கள் மீதும், வீட்டில் அமர்ந்திருக்கும் தாய்மார்களின் மீதும், சகோதர சகோதரிகள் மீதும், எங்கள் சொந்தங்கள் மீதும், நண்பர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நேற்று முந்தைய இரவு பராத்துடைய இரவை நாம் எல்லாம் சிறப்பாக முடித்துவிட்டு ரமலானை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய 12 நாட்களில் நம்ம எல்லாம் அடைய இருக்கிறோம். அப்படிப்பட்ட ரமலானை நாம் எல்லாம் அடைய இருக்கின்ற பொழுது ஒரு போர் செய்வதற்காக வேண்டி நம்ம தயாராக இருக்க வேண்டும். ஒரு போர் செய்வதற்கு படையை நம்ம எவ்வாறு திரட்ட வேண்டுமோ அதே போல ரமலானை நம்ம நன்மைகளை அதிகமாக திரட்ட வேண்டும். அப்ப போர் செய்வதற்காக வேண்டி எங்களுடைய ஆயுதங்களோ ஒரு படையோ குதிரையோ அந்த மாதிரி இருக்கிற போல நம்மளுடைய இந்த நாட்களிலே நம்ம அமல்களை அதிக அதிகமாக செய்ய வேண்டும். நன்மையான காரியங்களை அதிகமாக நம்ம இந்த நாட்களிலே அதிகமாக செய்ய வேண்டும். அதே போல அதிக அதிகமாக இந்த நாட்களில் நம்ம தொழுகை அதிகமாக தொழுக வேண்டும். ஏன்னா ரமலான் அதிகமாக தொழுவோம். ஒரு புதுசாக நம்ம தொழுவக்குள்ள உடம்பு வலி எல்லாமே இருக்கும். அப்படி இருக்கையில நம்ம இந்த ரமலான் இந்த நாள்லயே நம்ம என்ன செய்யலாம், தொழுதுட்டோம்னு சொன்னா அந்த ரமலான்ல ஒண்ணுமே அவ்வளவு தெரியாது, அசட்டையா இருக்காது. அதே போல துவாக்களை நம்ம என்ன செய்ய வேண்டும்னா அதிக அதிகமாக செய்ய வேண்டும். நிறைய பேர் நிறைய துவாக்களை நம்ம எண்ணி வச்சிருப்போம், இந்த துவாட்ட அல்லாஹ் கேட்கணும், அல்லாட்ட கேட்கணும் அப்படின்ட்டு. அப்படி கேட்கையில நம்ம அந்த நேரத்துல நம்மளால ஞாபகம் வராது. அப்படி இருக்கையில ஒரு அட்டவணை மாரி போட்டு இந்த நேரத்துல நான் இந்த அல்லாட்ட இந்த துவா கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரமலான் முன்பாகவே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு அட்டவணையை ரெடி பண்ண வேண்டும். அதே போல சதக்காவை நம்ம என்ன செய்யணும், அதிக அதிகமாக செய்யணும். ஏன்னா சில பேர் சதக்கா செய்யற நேரத்துல ஒரு 5 ரூபா போறதுனாலே அதுக்கு என்ன பண்ணுவாங்க, அது 1008 கேள்வி கேட்பாங்க. ஒரு முசாபர்கிட்ட ஒரு சதக்கா செய்யறோம்னு சொன்னா நீ என்ன முஸ்லீமா கலிமா சொல்லு அப்படின்னு நம்ம 1008 கேள்வி கேட்கக்கூடாது. இப்படிப்பட்ட கல்மக்களாக நம்ம அல்லாஹ் ஆக்கிய கூடக்கூடாது.
அதே போல ரமலானை நம்ம அடைய இருக்கிறோம். நாம ரமலானை பற்றி சட்டத்திட்டத்தை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். புனிதமான ரமலான், அந்த ரமலான் ஏதோ வந்துச்சு, சஹர் சாப்பிட்டோம், தொழுதோம், நோம்பு திறந்தோம், திருப்பி தரா போய் தொழுதோம், அப்படி இல்லாமல் இந்த ரமலானை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ரமலானில் எப்படிலாம் நோம்பெல்லாம் வைக்கணும், என்ன சட்டத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். நிறைய ஆலிம்கள்லாம் இருக்காங்க, அந்த ஆலிம்கள்ட்ட தெரிஞ்சு கேட்கணும். இந்த ரமலானில் தான் அல்லாஹ் தாலா புனிதமான ரமலானை நமக்கு கொடுத்திருக்கிறான். ஒரு 4 குரங்கு என்ன பண்ணுச்சுன்னா, இப்போ ஒரே பாவமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம நோன்பு வச்சு நன்மை கேட்போம், ஒரே முட்டை திருட்டுறது, தேங்காய் பறிக்கிறது அப்படின்னு ஒரு நல்ல கெட்ட கெட்ட செயல்கள்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு நாள் நோன்பு வைப்போம்னு சொல்லிட்டு ஒரு 4 குரங்கு சபதம் அடித்தான். அப்போ சபதம் விட்ட உடனே அந்த குரங்கெல்லாம் ஒரு குரங்கு சொல்லிச்சான், நம்ம நோன்பு வச்சோன்னு சொன்னால் நம்மளால் அந்த நோன்பு திறக்கிறதுக்காண்டி உணவு நம்ம ஏற்பாடு பண்ண முடியாது, நம்ம டயர்டாக இருப்போம். அதனால் நம்ம இப்போ என்ன பண்ணுவோம், நம்ம முன்கூட்டியே நம்ம ஒரு வாழை மரத்தையோ இல்லை ஏதாச்சும் ஒன்று எடுத்து வச்சுருவோம். எடுத்து வச்சுட்டோம்னு சொன்னால் அந்த டைமில் நம்ம தேட தேவையில்லைல்ல அப்படின்னு அந்த குரங்கு சொல்லும் போது, அப்புறம் அதில் இன்னொரு குரங்கு சொல்லிச்சான், அது மாதிரி வாழை மரத்தையும் எடுத்து வச்சாச்சு. அதில் இன்னொரு குரங்கு சொல்லிச்சான், அப்போ இப்போ அந்த டைமில் போட்டு நம்ம அடிச்சிக்க தேவையில்லை, நம்ம அந்த டைமில் போட்டு உனக்கு பாதி எனக்கு பாதின்னு சொல்லி சண்டை போட்டுக்க தேவையில்லை, நம்ம என்ன பண்ணுவோம், இப்பயே ஆளுங்கெல்லாம் பிரித்து வச்சுப்போம், அந்த டைமில் எதுக்கு தேவையெல்லாம் சண்டை போட்டுன்னு அதை இன்னொரு குரங்கு சொல்லிச்சான். அந்த மூன்றாவது உள்ள குரங்கு சொல்லிச்சான், லாஸ்ட் டைமில் ரொம்ப டயர்டாக இருப்போம், ரொம்ப சோர்வாக இருப்போம், நம்ம என்ன பண்ணுவோம், வாழை மரத்தை உரிச்சு வச்சுருவோம், உரிச்சு வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் சாப்பிடுவோன்னு அந்த குரங்கு சொல்லிச்சான். அப்போ நாலாவதாக உள்ள குரங்கு சொல்லிச்சான், இல்லை இப்படியே வச்சேன்னு சொன்னால் அந்த ஈ மிச்சி எல்லாமே வீணாக போயிடும், இப்போ வாய்க்குள்ளே போட்டுப்போம், வாய்க்குள்ளே போட்டுட்டு இப்போ நோன்பு எப்போ திறக்கிறோமோ அப்போ சாப்பிட்டுப்போம்னு சொல்லிச்சான். அப்படி அதை சொன்ன மாரி நான் குரங்கு என்ன பண்ணிச்சான், 4 குரங்கும் வாய்க்குள்ளே போட்டால் மாரி நோன்பு வைக்கல, ஒன்றும் வைக்கல. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஷாபான் மாதத்திலே அதிக அதிகமாக நோன்பு நோட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதில் சுன்னத்தான நோன்புகள். ஏன்னா சில பேருக்கு நோன்பு வைக்கும் போது தலை சுத்தும், வயிற்று வலிக்கும், புதுசாக வைக்கிறதுனால ஒரு மாதிரியாக இருக்கிறதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுவாங்க, ஷாபான் மாதத்தை அதிக அதிகமாக சுன்னத்தான நோன்புகளை நோப்பாங்க. அப்போ அல்லாஹ் தாலா எதுக்காக வேண்டி இந்த ரமலான் எதுக்கு சிறப்புப்படுத்தியிருக்கிறான்னு சொன்னால், அல்லாஹ் தாலா ரமலான்ல தான் அல்லாஹ் தாலா என்ன பண்ணுறான், சொர்க்க கதவுகளை திறந்து வச்சு நரக கதவுகளை மூடுறான். அப்படிப்பட்ட புனிதமான ரமலானை நம்ம அடைய இருக்கும் பொழுது அல்லாஹ்ட்ட நம்ம ஈமானோட நம்ம போகணும். அப்படி ஈமானோட போனால் தான் அல்லாஹ் தாலா நம்மளை அழைப்பான்.
சொர்க்க கதவுகளை 8 கதவுகள் எல்லாம் திறந்து வச்சுக்கிட்டு அதுல நோம்பாளிகளுக்கு மட்டும் ஒரு தனி கதவு அல்லாஹ் தஆலா ரையான் என்ற ஒரு கதவுலையே அல்லாஹ் தஆலா தருவான். அப்படிப்பட்ட நோம்பாளிகளை அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. ஒரு அரசன் என்ன பண்றான்னா, ஒரு ஊர்ல போயிட்டு அறிவிக்கிறான், இதேமாரி நான் வந்து என் கோட்டையை நான் எல்லாத்தையும் திறந்து வச்சுட்டேன், நீங்க போய் வேணுன்ற ஒரு தானியங்களையும் இல்லை தங்க பொருட்களையும் நீங்க எடுத்துக்கலாம், நீங்க என்ன பண்ண தேவையில்லை, நான் எதுவும் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த அரசன் வந்து அறிவிக்கிறான். அப்படி இருக்கிற எல்லாமே அங்கே போகிறாங்க. அதேமாரி அங்கே உள்ள பொருட்காசுகள்லாம் எடுத்துக்கிறாங்க. அதேமாரி தான் அல்லாஹ் தஆலா என்ன பண்ணுறான், ரமலான் மாதத்தில் தான் அந்த சொர்க்க கதவுகளை மூடி திறந்து வச்சிருக்கான். அப்போ எங்களுள்ள ரிஸ்கையும் சரியா எல்லாத்தையும் சரியா இந்த ரமலான் மாதத்துல நம்ம எடுத்துக்கலாம். ஒன்னொன்று சிறப்பு என்னன்னு சொன்னால், நம்மளுடைய அல்லாஹ் தஆலா பேச்சு கலாம் குர்ஆனை அல்லாஹ் தஆலா இந்த மாதத்தில் தான் இறக்குனான். அப்படி புனிதமான மாதத்தில் தான் அல்லாஹ் தஆலா என்ன பண்ணான், அந்த குர்ஆனை இறக்குனான். அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ரமலான் மாதத்தில் தான் அந்த குர்ஆன் இறக்கப்பட்டுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அல்லாஹ் தஆலாவுடைய ஈடுபாட்டில் இருக்கக்குள்ள, அல்லாஹ் தஆலா வணக்கத்தில் இருக்கக்குள்ள ரிஹான் என்ற ஒரு மலையில வந்து என்ன பண்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அமர்ந்திருக்காங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து 40 வயசு. அப்ப இருக்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ் கிட்ட வந்து முதன் முதலாக இக்ரா, நீ ஓதுவீராக என்று முதன் முதல்ல குர்ஆன் இறங்கிய வசனம் இந்த ரமலான் மாதத்தில் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எனக்கு ஓத தெரியாது அப்படிங்கிறாங்க. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கட்டி அணைத்து விட்டு 3 முறையே சொல்றாங்க, நீங்க ஓதுவீராக என்று. அப்பதான் குர்ஆன் முழுமையாக, அப்பதான் குர்ஆன் ஒரு முதல் ஆயத்தை அல்லாஹ் தஆலா இறக்குனான். இப்ப மூன்றாவது சிறப்பு என்னன்னு சொன்னா, அல்லாஹ் தஆலா வந்து துவாக்களை அல்லாஹ் தஆலா இந்த ரமலான்ல தான் அதிக அதிகமாக கேட்க சொல்லியிருக்கான். ஏன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து குத்துபால இருக்கும் பொழுது பல வளமையா போவாங்க, குத்துபால ஏறுவாங்க, குத்துபா செஞ்சு உட்காருவாங்க. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து குத்துபால ஏறும்போது ஒவ்வொரு படி ஏறும் போதும் ஆமீன் சொன்னாங்க. அப்ப சஹாபாக்கள்லாம் கீழே நின்று பார்த்தாங்க, யா ரசூலுல்லாஹ், மற்ற நாட்களை விட இந்த ரமலான்ல வந்து நீங்க என்ன பண்ணீங்க, சரி இந்த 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 ஜிம்மால மட்டும் என்ன பண்ணீங்க, நீங்க மேலே ஏறக்குள்ள ஆமீன் சொல்லி ஏறினீங்களே எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்ல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து துவா செஞ்சாங்க, அதனால நான் ஆமீன் சொன்னேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப என்னன்னு சொன்னா அதுல 3 துவாக்கள் செஞ்சாங்க. அதுல ஒரு துவா வந்து என்னன்னா, ரமலான் மாதத்துல வந்து யார் அல்லாஹ்விடம் இருந்து துவா கேட்காம கொள்ளாம அரட்டை அடிச்சுட்டு இருக்காங்களோ அவங்க மீது நாசம் உண்டாகட்டும் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப நம்மெல்லாம் இங்க அதிக அதிகமாக துவா கேட்கக்கூடிய மாதம் ரமலான் மாதம் தான். ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து குத்துபாவில் பிரசங்கம் செஞ்சுட்டு இருக்கும் பொழுது அப்ப பள்ளிவாசலில் ஒருவர் வந்து உள்ள நுழைந்து விட்டு ஒரு அடியான் வந்து, யா அல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், கால்நடைகள் எல்லாம் சாகிறது, அதே போல வயல்கள் எல்லாம் வெடிக்கிறது அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது மழை இல்லாம இந்த ஊர் ரொம்ப இதாயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, எங்களுக்கு மழை வேணும் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு கேட்டாங்க. அங்க உள்ள ஒரு அடியான். அப்ப கேட்கக்குள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலாட்ட வந்து அந்த நேரத்துல கையேந்தி, யா அல்லாஹ், இந்த ஊருக்கு நீ மழையை அளிப்பாயாக என்று சொல்லும் பொழுது 3 முறை சொன்னாங்க. யா அல்லாஹ், இந்த ஊருக்கு நீ மழையை அளிப்பாயாக என்று 3 முறை சொல்லும் போது, மூணாவது முறை சொல்லும் போது இந்த ஊரில் ஒரு மழை ஒரு மேகத்தை கூட காணும். அப்ப இருக்கையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றாம் முறை சொல்லி விட்டு கையை இறக்குறாங்க. உடனே மேகமூட்டம் வந்து மழை பெய்ய பெய்ய பெஞ்சிக்கிட்டே இருக்கு. தொடர்ச்சியா ஒரு வாரம் கிட்ட பெஞ்சிச்சு. அடுத்த ஜிம்மா வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே போல பிரசங்கத்தில் இருக்கும் பொழுது அதே அடியான் வந்தான், யா அல்லாஹ், எனக்கு இந்த ஊருக்கு மழை போதும், ஏன்னா வீடு ஃபுல்லா தண்ணியா வந்துகிட்டு இருக்கு சொல்லும் போது அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே மாரி சிரிச்சு கொண்டு என்ன பண்ணாங்க, அதே போல மிம்பர்படியில் நின்று அல்லாஹ்ட்ட ஏந்தி துவா கேட்டாங்க, யா அல்லாஹ், இந்த மழை எங்களுக்கு போதும், பக்கத்து ஊருக்கும் நீ என்ன பண்ணு, மழையை நீ பொழிவாயாக என்று கேட்ட பொழுது 3 முறை கேட்டபோது அதே போல அல்லாஹ் தஆலா என்ன பண்ணான், அந்த துவாவை ஏற்றுக்கொண்டு அந்த மலையை பக்கத்து ஊர்களுக்கும் அல்லாஹ் தஆலா பொழிய செய்தான். அப்ப அல்லாஹ் தஆலா அடியான் கேட்டால் மறுக்க மாட்டான் துவாவை. அதே போல நம்ம ரமலான்ல கேட்கக்கூடிய துவாக்களும் ஒவ்வொன்றும் அல்லாஹ்வுடைய கையில் போய் சேரும். அப்ப இஸ்லாத்தின் முதல் போர் நடந்ததும் இந்த ரமலான் மாதத்தில் தான். இப்ப இங்க நாம எல்லாம் இருக்கோம்னு சொன்னா இந்த போர் நடந்தா, இந்த போர் நடந்து வெற்றி பெற்றதுனால தான் நம்ம இங்க இருக்கோம். இஸ்லாத்தின் முதல் போரும் இந்த ரமலான்ல நடந்த போர் தான். இந்த வெற்றி பெற்ற முதல் போரும் இந்த ரமலான் தான்.
ஒரு பக்கம் 1000 பேர்கள் கொண்ட குறைஷி கும்பல்கள் இருக்காங்க, இன்னொரு பக்கம் முஸ்லிம்கள் 313 பேர் மட்டும்தான் இருக்காங்க. இப்படி 1000 எங்க இருக்கு, 313 எங்க இருக்கு? அப்படி இருக்கையில ரமலான் மாதம் நோன்பு 7 17ஆம் தேதி 17 நோன்பு. அப்படி இருக்கையில சஹாபாக்கள் எல்லாம் நோன்பு வச்சுட்டு இருந்தாங்க. ஒரு ரிவாயத்துல வந்து சில சஹாபாக்கள் விட்டுட்டாங்க, ஒரு உடல் காரணத்தால விட்டுட்டாங்கன்னு சொல்லி வருது. அப்படி இருக்கையில அல்லாஹ் தாலாட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யா அல்லாஹ், இதான் உன்னோட கடைசி கூட்டம், இந்த கூட்டத்தை நீ மட்டும் என்ன பண்ண, நீ தோக்க வச்சுட்டேன்னு சொன்னா, இல்லை இந்த கூட்டத்தை நீ அழிச்சிட்டு சொன்னா உன்னை வணக்கத்துக்கு இந்த உலக பூமியில யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலாட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க. இப்படி செஞ்ச உடனே அல்லாஹ் தாலா என்ன பண்ணா, மலக்குமார்களை கொண்டு ஒரு படையை இறக்குனான். அப்படி இறக்குன உடனே சஹாபாக்கள் எல்லாம் அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னை நம்பி வரவங்க வாங்க, அல்லாஹ் நம்பி வரவங்க வாங்க, இல்லைன்னா நீங்க போங்கன்னு சொன்ன உடனே அதில் எல்லா சஹாபாக்களும் வந்துட்டாங்க. அப்படி வந்த உடனே சஹாபாக்கள் போர் செய்யறதுக்கு போறாங்க. போறக்குள்ளேயே சில தலைகள்லாம் கீழே விழுது. அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் தாலா என்ன பண்றான், மலக்குமார்களை கொண்டு எங்களை படைக்கு அனுப்பிச்சிருக்கான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படிப்பட்ட புனித போர் நடந்த ரமலான் மாதத்தில் தான். ஐந்தாவதாக ரமலான் மாதத்தில் தான் அதிக அதிகமாக சதக்காவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க. ஏன்னு சொன்னா, எப்படி சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலான் மாதம் வந்துவிட்டால் அதிக அதிகமாக சதக்கா செய்வாங்க. எந்த அளவு சொன்னா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு வந்தா எந்த அளவு காற்று மழை அடிக்குமோ, எந்த அளவு ரொம்ப சூறாவளி காற்று அடிக்குமோ, அந்த போல ஸ்பீடா என்ன பண்ணுவாங்க, சதக்கா செய்வாங்க. யார் ஒரு நோன்பாளிக்கு நோன்பு நோட்டுறதுக்கு உணவு அளிக்கிறானோ அவனுடைய நோம்பாளி அந்த நோம்பாளி எதை செய்தானோ அதே அமலே அல்லாஹ் தாலா அந்த நோம்பாளிக்கு கொடுப்பான். இப்போ ஒரு நோம்பாளிக்கு ஒரு உணவு அளிக்கிறோம்னு சொன்னா, இப்போ ஒரு 5 ரூபா ஒரு பேரிச்சம்பழம் கொடுக்குறோம், இல்லை ஒரு 5 ரூபாய்க்கு ஏதாச்சும் மிட்டாய் வாங்கி கொடுக்குறோம்னு சொன்னா, அந்த நோம்பாளி எதை வச்சு அமல் செஞ்சானோ அதே அமல் எங்களுக்கு கிடைக்கும். அதே போலதான் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல ஒரு கொடிய அரக்கன் ஒருத்தன் இருந்தான். அந்த ஊர் மக்கள்லாம் போட்டு ரொம்ப வாடிச்சிட்டு இருந்தான். அப்ப வாடிச்சிட்டு இருக்க பொழுது என்ன பண்ணா, அந்த ஊர் மக்கள்லாம் ஒரு சதியிடுறாங்க. எப்படின்னா, இந்த இந்த அரசன் இந்த கொடூரன் போறான், இவன் போனவன் திருப்பி ரிட்டர்ன் வரக்கூடாது, எப்படியாச்சும் அவனை சாவடிச்சிருன்னு, இல்லை அவனை எப்படியாச்சும் வர வழியில ஏதாச்சும் பண்ணிடணும் அப்படின்னு அங்கே உள்ள ஊர் மக்கள்லாம் இது பண்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவனும் ஊருக்கு பயணத்துக்கு போறான். பயணத்துக்கு போற வழியில உணவுல ஒரு பாம்பு முட்டை, அந்த பாம்பு முட்டையை வச்சு உள்ள வச்சு கொடுத்துட்றாங்க. இப்படி போனவன் போயிட்டு கொஞ்ச நாள் ரொம்ப நாள் இருந்துட்டு திருப்பி வந்துட்டான். இப்போ உள்ள ஊர் மக்கள்லாம் பாக்குறாங்க, எப்படி அவன் திருப்பி வந்தான், இவன் தான் முட்டையை வச்சு கொடுத்து விட்டோமே, அவன் எப்படி திருப்பி வரலாம் அப்படின்னு எல்லாரும் ஆர்வமா பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கக்குள்ள நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம்ட்ட கேட்குறாங்க, எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னபோது இப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த அடியான்ட்ட கேட்குறாங்க, நீ ஏதாச்சும் சதக்கா செஞ்சியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கேட்கக்குள்ள அவர் சொன்னார், அந்த அடியான் சொன்னான், ஆமாம், ஒரு சின்ன புள்ள என்ன பண்ணுச்சு, நான் உணவு, ஒருத்தவங்க பெண்மணி என்ன பண்ணாங்க, உணவு பசிக்குன்னு சொல்லி கேட்டாங்க. என்கிட்ட ஒரு 3 துண்டு ரொட்டி துண்டு இருந்துச்சு, நான் என்ன பண்ணேன், அந்த துண்டை அவங்க உங்கள்கிட்ட ஒரு துண்டை நான் கொடுத்தேன் அப்படின்னு அந்த அடியான் சொன்னான். அதனால என்ன பண்ணாங்கன்னா, அந்த பாம்பு வந்து உள்ளே இருந்துட்டு செத்துருச்சு. அந்த அடியானும் சாப்பிடல. அல்லாஹ் தஆலா என்ன பண்ணிட்டான், சதக்கா பண்ணதுனால அவனை உயிர் தப்பிக்க வச்சான். அப்படிப்பட்ட நல் உள்ளங்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் மாற்றி அருள் புரிவானாக. இப்ப சதக்கா செய்யறதுனாலே நம்மளுடைய உயிர்களையும் தப்பிக்கப்படும். இதே கேட்டு ஒருத்தர் என்ன பண்ணாரு, இப்ப ஒருத்தர் சொல்றாங்க, சதக்கா செஞ்சா உங்க வீட்டுல யாரும் சதக்கா செய், நீ தான் சதக்கா செய்யணும், சதக்கா செய்யலைன்னா உன்னை போய் நரகத்துல போட்டுருவாங்க அப்படின்னு ஒரு உலமாலாம் ஒரு ஜமாத்துல சொல்லிட்டு இருக்கும் பொழுது அதை ஒருத்தர் கேட்டு என்ன பண்றாரு, வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போன உடனே அவர் சொல்றாரு, வீட்டு மனைவிட்ட போயிட்டு, மா வந்துட்டேன், சாப்பாடு கொஞ்சம் வைங்க அப்படிங்கிறாரு. அப்ப சொல்லும் போது அந்த அம்மா சொல்லுது, அங்கதானே இருக்கு, எடுத்து நீங்களே சாப்பிட்டுக்குங்க அப்படின்னு சொல்லுது. இப்ப அவர் யோசிச்சு பாக்குறாரு, அவர் சொன்னாரே அவரு யாரும் சதக்கா செய்ய மாட்டாங்க, நீ இருந்தா நீ தான் சதக்கா செய்யணும் அப்படின்னு சொன்னாரே, அதே போல் நடக்குது, இப்பயே ஒரு சோறே வைக்க மாட்டேங்கிறாங்க, அப்ப எங்களை எப்படி சதக்கா செய்வாங்கன்ட்டு அவர் என்றாரு. அப்ப சொல்லக்குள்ள அவர் என்ன பண்ணாரு, விறுவிறுன்னு போனாரு. போயிட்டு என்ன பண்றாரு, வீட்டுல உள்ள கொஞ்சம் பத்திரத்தை ஒரு நலத்தை எடுத்துட்டு போயிட்டு அங்க உள்ள போயிட்டு பள்ளிவாசல்ல போய் தான தர்மம் பண்ணிட்டு வந்துடுறாரு. இப்ப கேக்குறாங்க மனைவி, எங்க போனீங்க, சாப்பாடு கேட்டீங்க, நீங்க எப்படி எந்திரிச்சு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு அவங்க சொல்றாரு, நான் போய் வெளியே போய் அவங்க போய் சதக்கா செஞ்சுட்டு வந்துட்டேன், நீங்க செய்யற மாதிரி தெரில, நீங்க ஒரு சோறு வைக்கிறதுக்கே யோசிக்கிறீங்க, அப்ப நான் இறந்துட்டா எனக்கு எப்படி சதக்கா செய்வீங்க அப்படின்னு அவர் சொல்லக்குள்ள அவரு அப்புறம் மனைவி நினைக்கிறாங்க, ஆஹா இது தெரிஞ்சிருந்தா நான் முன்னாடியே சோறு வச்சிருந்துருப்பேனே, இப்போ சுட்டு போயிடுச்சேன்னு நினைக்கிறாங்க. அதனால சதக்கா என்பது அல்லாஹ் தாலா வந்து என்ன பண்றான், ஒரு மனிதனை இப்ப சதக்கா செஞ்சிருந்தா, இப்ப சதக்கா செய்யல அப்படின்னு சொன்னா, இப்ப நம்ம நன்மைகள்லாம் செஞ்சோம்னு சொன்னா, இப்ப இறந்த உடனே அந்த நன்மைகள்லாம் இப்ப கூட வந்துடும். இப்ப சதக்கா செஞ்சோம்னு சொன்னா அந்த சதக்கா மறுமை நாள் வரையும் நம்ம என்ன பண்ண நன்மை கூலி கொடுத்துட்டே இருக்கும். ஆனா துவாக்களை அல்லாஹ் தாலாட்ட அதிக அதிகமாக கேட்க வேண்டும். ஏன்னா அந்த புனித ரமலான் வருது. இந்த ரமலான்ல நம்ம கேட்கக்கூடிய ஒவ்வொரு துவாக்களும், ஏன்னா அடுத்த வருஷம் நம்ம இருப்போமா என்னன்னு தெரியாது. அதனால இந்த வருஷத்துல அல்லாஹ் தாலா நம்மளுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கான். இந்த உலகத்துல யார் சிறந்தவர்னு சொன்னா மலக்குமார்கள்லாம் சொல்லுவாங்களாம், எம்பல்ல யார் சிறந்தவர் சொன்னா இவரு 5 லட்ச ரூபா ஒரு ஏழைங்களுக்கு பணம் கொடுத்துருக்காரு, இவரு பள்ளியாசல் கட்டி கொடுத்துருக்காரு, அவர் என்ன பண்றாரு நிறைய ஏழைங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காரு, இவரு பெரிய பில்டிங் வச்சு நிறைய பேருக்கு வேலை செஞ்சு கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம பெரிய ஆளெல்லாம் சொல்லுவோம். ஆனா மலக்குமார்கள்லாம் யார் பெரிய ஆள்னு சொன்னா, யார் அதிகமாக ரமலானை கடந்து அதில் முழுமையாக பயிற்சி பெற்று யார் இருக்காரோ அவங்க தான் யாரு இந்த உலகத்துல சிறந்தவங்க அப்படின்னு மலக்குமார்கள்லாம் சொல்லுவாங்களாம். அப்படி இருக்கையில நம்மளுடைய இந்த இன்னும் 15 நாட்களில் நம்ம ரமலானை அடைய இருக்கிறோம். அல்லாஹ் தாலா அந்த ரமலானை நம்மளுடைய அழகான முறையில் கடந்து அதை பயன்படுத்தி வாழ பாக்கியத்தை தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.